நீ காமி வந்துட்டா?
நல்ல சாமி நின்று போய் கும்பிடணும்.
இப்ப இங்க நின்னு அங்கே
இப்பதான் தெரியும்.
நீங்க வச்சீங்கன்னா கூட ஒரு டப்பால ஊத்தி வச்சீங்கன்னா அவங்க என்ன ஊத்திக்குவாங்க.
நான் அப்படியே டப்பாவோட வச்சுக்கிறேன்.
அதுதான் சொல்றேன்மா, அவங்க வேணுங்கிறப்ப ஊத்திக்குவாங்க. ஏன்னா இங்க இருக்குமோ இதுதான் அப்படியே வச்சுக்குவாங்கல்ல.
இப்படியே இருக்கட்டும்.
அது அங்க பணம் கட்ட அமைச்சிட்டு அவங்க குழுல இருந்து அதுக்கு தான் போய் ஆகணும்.
ஓம் சுக்லாம் பரதனம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே பூதநாதாய தீமஹி தன்னோ ஐயனார் பிரச்சோதயாத். ஓம் அனிதாய வித்மஹே மகாசாஸ்திர பரிவாராய தீமஹி தன்னோ கருப்புசாமி தேவராய பிரச்சோதயாத்.
ம், போயிடலாம். ம், காமிங்க. இந்த தட்டுங்க.
அது இருக்கட்டும், ரெண்டா இருக்கட்டும்.
இல்லை, வச்சுக்கிறேன்.
ம்.
சரி. ம்.
அந்த இது அண்ணே, அந்த சொம்ப எடுத்துங்க.
இங்கிட்டு வந்துருங்க மாமா.
இங்கிட்டு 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 இங்கிட்டு. இதோ நான் பிடிச்சிக்கிறேன்.
ம்.
இங்கிட்டு கீழே கீழே இதில் கீழே இல்லை, நீ அது பாரு.
கொடுத்துட்டு எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துரு. எல்லாமே கொடுத்துட்றேன்.
இங்கே போயிட்டு அங்கே கிட்ட.
ம், இங்கே வை. ஓம் காத்யாயனி வித்மஹே கன்யாகுமரி தீமஹி தன்னோ துர்காதேவி பிரசோதயாத். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி நமஸ்துதே. ஓம் அபராஜாய வித்மகே பிரத்யங்கிராய தீமகி தன்னோ உக்ர பிரசோதயாத். எடுத்துக்கங்க.
ம்.
எதுவுமே வேண்டாம், பிரசாதம் எங்கிட்டு ஒண்ணு.
ஆளையும் கத்துறேன் கத்துறான் சத்தம் வைக்காதீங்க நீங்க.
கையை சுட்டுக்காதீங்க.
சுட்டுக்காத எடுக்கிற.
அது காற்றுல அமுஞ்சி போயிடும்.
ஆ வித்யா வா.
ஏய்.
சாமி அப்படியே உள்ள எடுங்க.
ம்.
நாங்கள் எடுக்கவே இல்லை.
வேணாம் வேணாம்.
வாடா வாடா.
ஏ, நான் டெய்லியும் தான் வந்துட்டேன்.
ஏ வாடா.
அவங்க குழுல பணம் கட்டணும்.
பணம் கட்டிட்டு வந்துட்டா.
அது இன்னைக்கு வீட்டுல தான் இருக்கு, போய் கட்டிட்டு வாங்க.
வாடா பாரு. வாடா.
நான் டெய்லியும் தான் வந்துட்டேன்.
அவ கௌரியே தான் போறான். எதா இருந்தாலும் ஒன்னும் அந்த குழுக்காரங்க போகவே மாட்டாங்க.
போய் எடுத்துருப்பானா?
கௌசி போறா, இல்லைன்னா கௌரி போறா, இல்லாட்டி அந்த பாய் போறா.
குழுவுல சேர்ந்துருக்காளாம்.
போடு போடு போடு.
இல்லை, அப்படி நெருக்கமாக இல்லைங்க, ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படி.
பா நெருக்கமா நின்னுங்கப்பா.
நல்லா போட்டோ எடுக்கிறீங்களா?
ஆ லைவ். ஆ.
ஃபோட்டோ பிடிப்போம்.
ஒரு போட்டோ எடுத்தாலே.
டிவியில் வரும். ஆ யூடியூப்ல வரும்.
வாங்கம்மா, அப்படி ஒட்டி எல்லாம்.
நீங்கிட்ட வந்துருங்க இந்த சைடு.
ம் வா வாடா. நம்ம போயிருவோம்.
நான் டெய்லியும் எல்லா போட்டோட தான் இருக்கேன். கடுப்பு சார். நீ ஏன் நில்லு.
சின்ன பிள்ளைங்களா நவருங்க.
அப்படியே இது பண்ணிட்டு அப்படியே எல்லாத்துக்கும் தெளிச்சு விட்டுருப்பா. அதில் ஊற்றி பாருண்ணா.
நல்ல இதான் நல்லது.
இருங்க,
ம், ஒரே இதில் வந்துடும்.
ரொம்ப நேரம் இது வேற போச்சு.
ம், சரி.
ஓகே,
இருங்க இருங்க இருங்க, இன்னொரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
பாப்பா, இரு, நான் ஒண்ணு சொல்றேன், கம்முனு பாப்பா, சிரிக்காத பாப்பா.
அப்படியே நில்லுங்கக்கா. அப்படியே அப்படியே நிற்க சொல்லுங்க.
ஏன்டா?
அப்படியே நிற்க
எல்லாம் கங்கா மாதா நினச்சிங்க, காசி விஸ்வநாதர்.
அப்படியே தெளிச்சு விடுங்கப்பா. சொல்லு பெரியா.
ஒவ்வொருத்தரா இருந்தாலே தெரியும்.
அதனால என்னம்மா உங்க வீட்டுல பூ வந்துருக்கு, அதனால என்ன?
அத என்ன பண்ணாங்க, வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு. என் மகன் அந்த போட்டோவை வாட்ஸ்அப்ல பார்த்துட்டான். நீ எதுக்கு அங்க போன, உன் போட்டோ அங்க இருக்குதே அப்படின்னு.
அந்த
இல்ல சரவணன்
ஏய் எல்லாம் எப்படா பத்தும்?
இருக்கிறத கொடுங்க, இல்லாட்டி கையில்
அது கோயில்ல எடுத்திருப்பாங்க, தெரியலதான்.
கையிலே கொடுத்தாரா? எல்லாம் பத்தாதா?
எங்க
அதை வச்சிருந்து என்ன பண்ண போறீங்க?
அது பத்துமா?
இருக்கிறத இதையும் எடுத்து இருக்கிறத குளிச்சு கொடுப்போம்.
அது வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சுட்டாங்க.
அது என்ன சக்கரை பொங்கல் வைக்கிறதா நாங்கள் ஒருத்தர் போன அங்கேயே போகிறதா இருந்தாங்க. கொஞ்சமாக கொண்டு வந்தோம்.
இந்த ஊர்ல என்ன பூஜை பண்ணாங்க, எந்த கோயில்ல என்ன பண்ணாங்க, எல்லாம் God Tamil.
என்ன?
நீங்க வரலன்னு தான் நான் இங்க கேட்ட இங்க
இப்ப நான் எடுத்ததையும் போட்டுருவாங்க. என்ன பக்கத்துல
தீர்த்தம் வாங்கணும்.
பால் வண்டியா
பால் வண்டியா
ஒவ்வொரு அமாவாசைக்கும் 11 மணிக்கு பூஜை நடக்கும். முடிஞ்சுக்கிறவங்க வந்து கலந்துக்குங்க எல்லாம். ஒன்றும் வாங்க வேணாம், பால் மட்டும் கொஞ்சம் கொண்டு வந்தால் போதும், வேறு ஒன்றும் வாங்க வேணாம்.
இல்ல இல்ல பரவாயில்ல.
அம்மா மனசுக்குள்ள அளவுக்கு பால் மட்டும் இருந்தால் போதும். ஏன்னா வேண்டிங்க, சீக்கிரம் கும்பாபிஷேகம் நடக்கணும், அம்மாசி பூஜை நடக்கணும்னு சொல்லி வேண்டிங்க எல்லாம். சீக்கிரம் பழையபடி அவர் வரமாட்டேங்கிறாரு. அதான் போய் பார்க்கலான்னு சொல்லி கும்பாபிஷேகம் பண்ணி வர சொல்லி பழையபடி ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு. இந்த இலையெல்லாம் கட் பண்ணிடலாம்ப்பா இதை கூட. ம் எல்லாம் வேண்டிங்க, சீக்கிரம் கும்பாபிஷேகம் நடந்து அம்மாச்சி பூஜை நடக்கணும் அப்படின்ட்டு. நல்லா கூட்டம் வந்துட்டு இருந்துச்சு எல்லாம், அவ்வளோ கூட்டம் வந்துச்சு. அது கீதாண்ணன் கூட வைக்கிறேன்னுச்சு சக்கரை பொங்கல். அது போனதான் 4-5 பேர் தான் அந்த கூட்டமே இல்லை என்னான்ட்டு கொஞ்சம் அதான் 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 நான் வரும்போதே பார்த்தேன்.
இன்னைக்கு 100 நாள் ஆமாங்க, எவ்வளவு விசேஷமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நல்லா பொடி எனக்கு ஒன்றும்
சரி, அவங்க இல்லாட்டா அவங்க வச்சு விட்டுருப்பா. ஏய், இங்க வா, உனக்கு வா, அங்க பாரு, தனியா வச்சிருக்காங்க, எடுத்துட்டு போ. இந்தா, இங்க வா.
அது வாங்கடா இல்லடா வாங்கடி. இன்னைக்கு சாப்பாடு எடுத்தால போடு, நான் சாப்பிட்டேன். எல்லாத்துக்கும் வேணும்ல.
என்னங்க? உனக்கு போய் தனியா உள்ள
கையா போய் நின்னு.
<laughs>
எல்லாருமே தாய் பிள்ளை.
என்னங்க?
இந்த கடை கொடுங்க. நான் வாங்கிக்கோங்க.
வாங்கிங்க.
அவங்கள்ட்ட கொடுங்க.
வேண்டாம். ஏங்க அம்மா.
வாங்கிக்கணும்.
இன்னும் ஒருத்தர் தான் உங்களுக்கு கொடுத்துரு.
ஏன் ஆசாச்சு எனக்கு தர என்னன்னு தெரியல.
கவனிக்கல, அவர் பாட்டுக்கு அந்த பக்கம் பார்த்துட்டு இருக்காரு. ஆ.
எதுக்கு? எதுக்கு?
எல்லாம் கட்டுறா. அவனுக்கு வேணுமா பத்தி எடுத்து
மணி என்ன? மணி என்னடா?
அதை எடுத்துட்டு வச்சு வச்சு.
இந்த அங்கே இருக்குங்க சைடில்.
காலி ஆச்சுங்களா? பொங்கல்லாம் காலி பண்ணிட்டீங்களா?
இன்னும் வேலை கொஞ்சம் இருக்கு. இது இங்கேயே இருக்கட்டுமா இல்லை?
ஆ, அப்படியே இருக்கட்டும். உங்கள் வீட்டுக்கெல்லாம் வேணாம், அப்படியே எங்கே காலி உங்கள் வீட்டுக்கு இதுக்கு வேணால் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு இலையில எடுத்து.
ம். இது கூட நான் வைக்கிறேன்.
ஆ.